திருக்குறள் இயல் பா ஆயிரம். பால் அறத்துப்பால். அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள் எண் முப்பத்தைந்து. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொருள்: பிறர் மேன்மை கண்டு பொறாமை, புலன் போகும் வழி செல்லும் ஆசை இவை தடைப்படும் போது வரும் கோபம், கோபத்தில் பிறருக்குத் தீய சொல் எனும் நான்கினையும் விலக்கித் தொடர்ந்து செயல்படுவது அறம் ஆகும். குறள் எண் முப்பத்தாறு. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றங்கால் பொன்றாத் துணை. பொருள்: பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று ஒரு நாள் கடத்தாமல் அறவழியை மேற்கொண்டால் அது ஒருவர் இறந்த பின் கூட அழியாப் புகழாய் நிலைத்துத் துணை நிற்கும்.